SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 4 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2 சினை மாடுகள், 2 கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் தாங்க வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம மொத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்தில் 2 பல்லில் வளமான ஒரு சினை மாடு. ஆமாங்க, 2 பல்லு இரண்டாம் ஈத்துங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் வரக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பை பொறுத்த அளவில் நல்ல உடலமைப்பில் இருக்குங்க. ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஜெஸ்ஸியில் கிராஸ் மாடுங்க. ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு, அருமையான உடல் அமைப்பு, நல்லா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்திலேருந்து எந்த மாடு 2 கேட்டாலும் சரி, 1 கேட்டாலும் சரி, 3 மாடு கேட்டாலும் சரி, இல்லை 4 மாடு எனக்கு பண்ணைக்கு தேவைனாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். 2 சினை மாடுகள், 2 கன்று மாடுகள்ங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, சுழி தவறு ஏதேனும் கிடையாதுங்க. மடிக்கூச்சமும் கிடையாது. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம். நல்ல சைஸான ஒரு மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 70,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பார்க்க செம்ம குவாலிட்டியில் பக்காவான உடல் அமைப்பில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை யூடியூப் பார்த்து மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் மாட்டோட டீட்டெயில் அனைத்தும் நம்ம சொல்கிறது சரியாக இருக்கா அப்படின்றத உங்கள் தரப்புலேருந்து செக் பண்ணி எடுக்கிறது தான் மிகச்சிறந்த முறையாக இருக்குங்க. இதை தான் நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். மாடு எடுக்கிறனாலே நம்ம நேரில் போய் பார்த்து தாங்க எடுக்கணும். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு செம்புத்துக்காரி இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடு இன்னைக்கு காலையில் அழகிய ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு, மாட்டோட முகலட்சணம் நல்ல நேர்த்தியான உடலமைப்பில் நல்ல அழகான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு அழகிய காலக்கன்று இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க. மாடு நல்ல எலும்பு கனத்தில் இருக்குது.
ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாட்டோட மடியமை பாருங்கள், நல்லா ஏத்தமாக அந்த அரை வரைக்கும் மடி எடுத்திருக்கு. இன்றைக்கி காலைல மாடு கண்ணு ஈனிருக்கு, சத்தம் எல்லாம் சுத்தமாக ஈனி மாடு நல்லா சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக கழுவி அதுக்கப்புறம் வீடியோ கொடுத்தேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு சிறந்த மாடாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஜோடி மாடுகள் இப்போதைக்கு வரைக்கும் போட்டிருக்கோங்க. ஸோ இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தம், மடிக்குச்சமே கிடையாது. ஒரு 17 லிட்டர் கறவையில் நல்ல ஒரு செம்பூத்துக்காரி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். அழகுக்கும் குறை இல்லாத நல்ல மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை 70,000, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 77,000. ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இரண்டு மாடுகளோட டீட்டெயில் பார்த்துருக்குங்க. மாடு தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லாட்டி நீங்கள் வாடகை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட வந்து மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாங்க. சரி, இது வரைக்கும் ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில் நம்ம பார்த்துருக்கோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாங்க. அந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் இன்று காலையில் கன்றுகின்ற மாடுங்க. இதுவும் அழகிய காலக்கன்றுன்னு இருக்குங்க. இதுவும் தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். இரண்டாவது மாடு 17 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இந்த மூன்றாவது மாடு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் இரண்டு கன்று மாடுகள் போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த இரண்டு மாடுகளோட கறவை திறனும் நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை கறந்து பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை கறக்குமா, தற்போதைய சூழலில் சீம்பால் தான் இருக்கும். அந்த சீம்பால் கறந்து பார்த்தாலே ஒரு 15 நாள் கழித்து மாடு எந்த அளவுக்கு கறவை கறக்கும் அப்படின்றத நாம் வந்து அசியூம் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. மாடு தரத்துக்கெலாம் குறையே கிடையாதுங்க. அவங்க சொன்ன பால் கறந்தால் நல்ல சிறந்த மாடாகவே இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாடும் இன்றைக்கி காலையில் காலக்கன்று ஈன்ற மாடு, சுழி சுத்தம் கொண்ட கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடல் அமைப்பு பாருங்கள், ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோ அருமையான உடல் அமைப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு அளவான உயரத்தில் சரியான சைஸ்லேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. காம்பெல்லாம் பாருங்கள், நல்லா வளமான காம்புகள் தான். மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல பேக் வெயிட்டோட நல்ல அருமையான உடல் அமைப்போடவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புங்க. இரண்டாவது மாட்டோட பல்லும் கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்தில் இரண்டு கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. கலர் பாருங்கள், அருமையான கலர் பேட்சு. உடல் அமைப்பு சும்மா அவ்வளோ கண்ணில் ஒத்திக்கிற அளவு தரமான உடல் அமைப்புலேயே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க.
ஸோ இந்த மாட்டோட கறவை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல தரமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 83,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மற்றுமோர் சினை மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ஸோ இதுதான் அந்த நான்காவது மாடுங்க. ஒரு செவல சட்டை மாடு, அவ்வளோ அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலரில் அருமையான செவலச்சட்டையில் தரமான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. இதுவும் இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. எல்லாமே வீடியோவில் பார்த்தது எல்லாமே இரண்டாவது ஈத்து மாடு. இந்த மாட்டோட பல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 4 பல்லில் இரண்டாம் ஈத்து மாடுங்க. ஆமாம், 2 பல்லில் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு பார்த்தோம். இது 4 பல்லில் இரண்டாம் ஈத்து மாடு. மாடு எந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான முகலட்சணங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் சரியான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு பஞ்சாப் ரக ஜெஸ்ஸி மாதிரி இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொத மாடும் ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும், இந்த மாடும் ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல வளமான மாடு, நல்ல ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ சிறப்பான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். கெடுக்காமல் கறக்கும் அப்படின்றாரு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட்டும் நல்லாவே ஓரளவுக்கு ஒத்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பண்ணைக்காக இருந்தாலும் சரி, வீட்டுக்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த 4 மாடுகளும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு மாடு பொருத்தமாக இருந்ததுன்னா நேரில் போய் அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. முக்கியமான விஷயம், மாட்டின் விற்பனை விலையை சேனல் மூலயமா யாருமே நிர்ணயிக்கிறது கிடையாதுங்க. மாட்டின் உரிமையாளர் சொல்கிறத நாம் அப்படியே மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. இது ஒரு 17 லிட்டர் கறவை திறனுங்க. மொத்தமாகவே ஒரு 15 லிட்டர், ஒரு 17 லிட்டர், ஒரு 20 லிட்டர், கடைசி மாடு ஒரு 17 லிட்டர், இப்படி கறவை திறனில் தான் மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 83,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து மாடுகளின் விற்பனை விலையும் கறவை திறனும் சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. நன்றி.